நான் இருந்தால் தான் கேட்டு எங்கே வர முடியும், வெளியே வர முடியும். இல்லைன்னா அவன் உள்ளே தான் கல்லறைக்குள்ள தான் இருந்திருக்கணும். பார்த்துக்கோங்க, வசனம் எவ்வளோ உள்வாங்குறீங்களோ அவ்வளோ நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப வாலிப பிள்ளைங்க தான் சொல்கிறாங்க, சர்ச்சுக்கு எதுக்கு அடிக்கடி போகணும், ம் சர்ச்சுக்கு தான் எப்பவும் தான் போறீங்களே, சும்மா போயிட்டு ஜாலியாக வந்துட வேண்டியதானே. இல்லை, ஒவ்வொரு தடவையும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் உங்களோடு கூட பேசும்போது ஆவிக்குரிய ரகசியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். நிறைய புதிய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். வேதத்தையே நீங்க ஒவ்வொரு தடவையும் பாருங்களேன், வேதம் வெளிச்சம். ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது ஒரு புது வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கா கிடைக்கலையா? கிடைக்குதா கிடைக்கலையா? இத்தனை வருஷம் வ-, வெளிப்பாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா, சின்ன பிள்ளையில படி படிக்கும்போது அது ஒரு வெ-, வெளிச்சம், வாலிபத்துல படிக்கும்போது ஒரு வெளிச்சம், இப்ப முதிர் வயதாகும் போது படிக்கும்போது கூட கொஞ்சம் வெளிச்சம். ஹல்லேலூயா. அதேதான். அதனால ஆலய ஆராதனைக்கு போறது, ரெகுலரா நடத்துற கூட்டங்களுக்கு போறது தவறவே கூடாது. அந்த ஆடுகளை கர்த்தர் அப்படி அழகான புல்வெளியில நடத்துவார், அமர்ந்த தண்ணீரண்டையில நடத்துவாரு, கரவல் ஆடுகளை மெதுவா நடத்துவாரு. சும்மா போட்டு கரடு முரடான பிரசங்கம் பண்ணி நடத்த மாட்டார். ரீசெண்டா எங்க வீட்டுக்கு ஒரு தம்பி வந்திருந்தான். அவன் சொன்னா, நான் ஒரு சர்ச்சுக்கு போனேம்மா, அங்க என்னை கட்டி வச்சு அடிச்சு ஜோம் பண்ணாதான் இந்த பிசாசு போகும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க, ஒரு வாலிபன். அப்போ அவன் சொன்னா, முத நாளே பயங்கரமான ட்ரீட்மெண்ட், அதுக்கப்புறம் ஏழு வாரம் வரணும்னாங்க. என்ன சொன்னாங்க? ஏழு வாரம். அதோட என் மனைவிட்ட சொன்னாங்க, நீ இங்கேயே தங்கியிருந்து உன் கணவனை இங்கே கட்டி போடு, அப்பதான் சரியாகும். ரொம்ப வேதனை. உடனே அவன் சொன்னா, கொஞ்சம் யோசிச்சுட்டு வாரேன்னு சொல்லிட்டு அது புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான். கூட்டிட்டு வந்த உடனே அங்க ஒரு ஆள்கிட்ட கேட்டான். அப்போ அந்த ஆள் சொன்னாரு, இம்மா என் வீட்டுல என் மகன் தொலைஞ்சு போயிட்டான், நாங்க ரொம்ப கண்ணீர்ல இருந்தோம், செத்து போயிட்டான் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்போ மூணு நாள் ஆயிடுச்சு பிள்ளைய காணல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க போனோடனே பாளையங்கோட்டையில அந்த அம்மா ஜோம் பண்ணிட்டு சொன்னாங்க, எம்மா உங்க மகன் அந்த மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருக்கான், உட்கார்ந்தா இருக்கான், இப்ப எழும்பி வந்துருவான், நீங்க மாத்திரம் போகாதீங்க, போனா அவன் மறுபடியும் ஓடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாது, ஆவியானவர் சொல்லியிருக்கிறார். உடனே இவங்க போய் மதுரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாமான்னு சொல்லி நினைக்காங்க. போனா அம்மா சொன்னாங்களே ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு முழங்கால் போட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணாங்க. பிள்ளை அஞ்சு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துட்டான். ஹல்லேலூயா. வந்துட்டு, எப்ப நீ எங்க இருந்த? மதுரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த, ம-, மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருந்தேன். மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருந்தேன். எப்படி ஆவியானவர் சொல்றாரு, இப்படி எங்களுக்கு சொல்லி எங்க பிள்ளை எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதே போல உங்க வீட்லயும் அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட சொன்னாங்க.
ஆமென்.
உடனே அவ வந்தா, வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. சாயங்காலமே கூட்டிட்டு வந்துட்டா. கூட்டிட்டு வந்து அந்த பையனுக்கு ஜெபம் பண்ண உடனே அந்த அசுத்தாவி அவனை விட்டு போயிட்டுமா. ஹல்லேலூயா. அந்த பெண்ணுடைய விசுவாசமோ என்னவோ தெரியாது, வந்து ஜெபம் பண்ண உடனே அலக்கழிச்சது, உடனே அந்த அசுத்தாவி அவனை விட்டு போயிட்டு.
ஆமென்.
ஹல்லேலூயான்னு சொல்லி ரெண்டு பேரும் எழும்பி உட்கார்ந்து சொன்னாங்க, ஏழு வாரம் வர சொன்னாங்கம்மா, இங்க ஒரே நேரம் போயிட்டுமா அப்படின்னு சொன்னாங்க. ஒரே நேரம் போயிட்டு, ஆனா நீ ஏழு வாரம் ஆண்டவரை நல்லா என்ன பண்ணு, துதி, கண்டினியூஸா என்ன பண்ணு, துதித்து கொண்டே இரு. உனக்கு விடுதலை கொடுத்த கர்த்தரை துதி. இப்படிதான் நிறைய இடங்கள்ல நம்மளை இருளுக்குள்ள கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பிரசங்கங்கள் இருளுக்குள்ள கொண்டு போய்கிட்டு இருக்கு. வ-, யூடியூப்ல நிறைய பிரசங்கங்களை உற்சாகமான பிரசங்கங்கள்னு சொல்லி கேட்டுறோம். அதுவும் கூட சில நேரம் நம்மளை இருளுக்குள்ள கொண்டு போய்கிட்டு இருக்கு. போன வாரம் ஏதோ ஒரு காரியத்துக்காண்டி பார்த்தேன், அதுல ஒண்ணு போட்டிருக்கு, டேவ் என்ன பிரன்ஹாமை கும்பிடாதவங்க பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாதாம். அது ஒரு மனுஷன் தானே, அவனை கும்பிடாதவங்க எங்க வர முடியாதா? பிரன்ஹாம் வழியில் நடக்காதவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரசங்கம். அதை பெருசா போட்டுக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் போட்டுட்டே இருக்காங்க. பாருங்க, இப்படி ஒரு தவறான வழி வழிகாட்டுதல்ல இருளுக்குள்ளா போய்கிட்டே இருக்கு, அந்தகாரத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. அந்தகார லோகாதிபதி எல்லாருடைய மனக்கண்களையும் குருடாக்கி வச்சிருக்கிறான். நம்ம புத்தி தெளிந்தவர்களா இருக்கணும்னு சொன்னா ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். நீதியின் ஆயுதங்களாகிய ஒளியின் ஆயுதங்களை நாம தரித்து கொள்ள வேண்டும். வெளிச்சம் நம்மகிட்ட இருந்தா இருள் நம்மளோட வரவே முடியாது. ஆவியானவர் இன்னைக்கு அதை தான் நமக்கு சொல்ல சொன்னாரு, வெளிச்சத்தின் பிள்ளைகளா நடந்து கொள்ள சொல்லு. வெளிச்சம் மற்றவர்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கும். சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் கொஞ்ச நேரம் நைட்டு நமக்கு வெளிச்சம் தருது, அப்படிதானே? சந்திரன் வெளிச்சம் வருதா ராத்திரி? எது அது என்ன வெளிச்சம்? சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் வெளிச்சம் தருது. பகலுக்கும் இரவுக்கும் கர்த்தர் வெளிச்சத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் உண்டு. இருளையும் உண்டாக்கினவர் வெளிச்சத்தையும் உண்டாக்கினார்னு சொல்லி ஆஹ் எரேமியால சொல்றார். இரு-, இருளையும் உண்டாக்கினார், வெளிச்சத்தையும் உண்டாக்கினேன்னு சொல்லி எரேமியா நாற்பத்தஞ்சுல சொல்றார். அவர் தான் துன்பத்தையும் உண்டாக்குறவர். ஆமா, இன்பத்தையும் நமக்கு உண்டாக்குறவர் அவர்தான். நம்முடைய நாவின் அதிகாரத்துல எல்லாமே இருக்கு. மரணம் இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது. எதை நம்ம விரும்புகிறோமோ அதை தான் நம்ம பெற்றுக்கொள்வோம். அதனால இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவரே ஒளியா இருக்கிறாரு. நமக்குள்ள ஒளியா வந்துட்டார். யாரெல்லாம் இன்-, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை பண்ணுங்க, இந்த வருஷத்துல ஆவியானவரை எனக்கு ஒரு நீர் ஒளியா எனக்குள்ள வந்ததை, ஒரு வெளிச்சத்தை எனக்கு காட்டும்படிக்கு, எனக்கு தரிசனமாகும்படிக்கு நான் டைரக்டா பார்க்கணும். நான் எ-, தொ-, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால நடந்ததை நான் சொல்றதை விட இப்போ ச-, நடந்ததை சொல்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஆ? நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொரு தடவையும் ஆவியானவர் நம்மளை வழி நடத்துறத இப்போ சொல்லிட்டு இருக்கார். இடையில ஒரு நாள் தரிசனமாகி ஆண்டவர் இதோ சீக்கிரமாய் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. கெத கெதக்குன்னு இருக்கு, எப்போ ஆண்டவர் வரப்போறாருன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு மனசுக்குள்ள இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எவ்வளவு சீக்கிரமா ஜாதிகளை கிறிஸ்துவின் இடத்துல கொண்டு வர போறோம், ஜனங்களை கிறிஸ்துவினிட வழி நடத்த போறோம். நம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தையினால, நம்முடைய பார்வையினால, நம்முடைய கனிவான வார்த்தையினால, நம்முடைய ஒவ்வொரு அன்பின் செயல்களால. ஏன்னா அவர் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் நாம் தேவனுடைய செய்கைகளாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய செய்கைகளினால மனுஷர் உங்களுடைய நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இதுதான் கர்த்தர் விரும்புகிறார், வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. மனுஷர் அவரை மகிமைப்படுத்த அந்த அளவுக்கு வெளிச்சம் நம்மகிட்ட இருக்கா? எனக்கு இருள் வந்துட்டே இருக்கா ஆண்டவரே, என்னுடைய வெளிச்சம் இன்னும் வரல, எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இன்னும் வரல அப்படின்னு சொன்ன இன்னைக்கு கேட்போம், இன்னைக்கு கேட்போம், ஆண்டவரே எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இன்னைக்கு தாங்க, வெளிச்சத்தை தாங்க. அந்த வெளிச்சம் அந்த சிறு மாணவனை எத்தனை பேரை கொண்டு வர செஞ்சுமா? மூணு வாலிபர்கள், ரெண்டே நாளைக்குள்ள மூணு வாலிபர்கள். ஒரு வாலிபன் சூசைடுக்கு போற ப-, பையன், ஒரு வாலிபன் பிசாசினால் பிடிக்கப்பட்ட பையன், இன்னொரு வாலிபன் வீட்டில் உள்ள கஷ்டத்து நிமித்தம் ஏன் வாழுதோன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஓடிடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பையன். அந்த மூன்று வரையும் வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வந்துச்சு. ஹல்லேலூயா. உங்களால முடியுமா? இன்னைக்கு இந்த வெளிச்சத்துக்குள்ள நம்ம நிறைய பேரை கொண்டு வர முடியுமா? ஆண்டவர்கிட்ட கேட்போமா, எனக்கு ஒரு டிவைன், ஒரு கர்த்தாவே, எனக்கு ஒரு உண்மையா தெய்வீக ஒரு வெளிச்சம் என் மேல பிர-, பிரவேசிக்கணும், பிரகாசிக்கணும், நான் அதை பார்க்கணும். அதை என் தேவனாகிய கர்த்தருடைய, அஹ், இடைப்படுதலை நான் நேரடியா, நேரடியாவே தத்ரூபமா நான் பார்க்கணும். இதுதான் இந்த, இந்த தடவை உங்களுடைய ஜெபமா இருக்க போகுது. செய்ய போறார் கர்த்தர், இன்னைக்கு செய்ய கா-, காட்ட போறார். உங்களுக்கு இன்னைக்கு இத்தனை காரியங்களை விரட்டினார் தெரியுமா? மறுபடியும் மறுபடியும் வந்து அலக்களிக்கிற ஏவல் அசுத்தாவிகளை கர்த்தர் விரட்டி போட்டார். நான் பார்த்துட்டே இருந்தேன், ஜெப நேரம் போயிட்டே இருந்துச்சு.
Amen. Amen.
Mental டிப்ரெஷனை கொண்டு வந்து அசுத்தாவி உனக்கு இப்படி இருக்கு, உனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளை மட்டம் தட்டுனது வெளியே போறதை நான் பார்த்தேன்.
Amen.
ஆவியானவர் இன்னைக்கு எல்லாத்தையும் காமிச்சிருக்கிறாரு.
Amen.
இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு புதுசா ஒண்ணு தர போறாரு. ஆவியானவரே வெளிச்சமா எனக்குள்ள வந்து மகிமை நம்பிக்கையாக கிறிஸ்து இயேசு எனக்குள் இருக்கிற ரகசியம் வெளிப்பட போகுது.
Amen.
ஹல்லேலூயா.